அனைவருக்கும் வணக்கம். இந்த வீடியோ 3 நிமிட வீடியோ. நிறைய வேலைகள் ரொம்ப பிஸியாக இருக்கவங்க இந்த வீடியோ பார்க்காதீங்க, பிறகு பாருங்கள். ரைட். மாலபே தலாஹேன பகுதியில் ஒரு கணவனும் மனைவியும் வாடகை வீட்டில் வாழ்ந்து வந்திருக்காங்க. கூடவே 4 வயது பிள்ளையும் அவங்களுக்கு இருக்கு. கடந்த 6 நாட்களுக்கு முதல் போதைப் பொருளுக்கு அடிமையாகிய தன்னுடைய கணவன் இன்னும் ஒரு நண்பனோடு சேர்ந்து வீட்டுக்கு வந்திருக்கிறாரு. அந்த நேரம் பார்த்து அந்த 4 வயது மகள் வீட்டில் இல்லை, பாட்டின்ற வீட்டில் தான் இருந்திருக்கா. வளமையாக இந்த தாரகா என்ற 31 வயது பெண்ணிடம் கேட்பது போன்று வளமையாக தான் கேட்பார். அன்றைக்கும் கேட்டிருக்காரு, கொஞ்சம் காசு வேணும், போதைப் பொருள் பாவிக்கிறது, அது குடுவாக இருக்கலாம், ஐஸாக இருக்கலாம், ஏதோ ஒன்று பாவிப்பதற்காக கேட்டிருக்காரு. அவங்க கொடுக்க இல்லை. நண்பரோடு வந்திருக்கிறார். கடந்த 6 நாட்களுக்கு முதல் கோவப்பட்டிருக்காரு. என்ன கோவப்படுத்தாத தந்துரு என்று சொல்லியிருக்காரு சிங்களத்தில். அவ கேட்க இல்லை. கூறி ஆயுத தொண்டை எடுத்து அடிச்சிருக்கார் தலையில். கோவத்தில் அடிச்சிருக்கிறார். அவ கீழே விழுந்துட்டா. இப்போ கீழே விழுந்தவ சுய நினைவு இல்லாமல் இருக்கா. சேலைன் பட்டர், சேலைன் குழாயை எடுத்து கழுத்தை இறுக்கி கொன்னுட்டுக்கார். உடம்புல ஒரு துண்டு துணி கூட இல்லை. முழு நிர்வாணமாக இருந்த உடல் இன்றைய தினம் கண்டெடுக்கப்பட்டிருக்கு வீட்டிலிருந்து அழுகிய நிலையில் கடந்த 6 நாளுக்கு முதல் கொல்லப்பட்டது. சரி, இப்படி ஒரு உடல் இருக்கு அப்படிங்கிறது எப்படி தெரிய வந்தது என்று சொன்னா, இந்த பெண்மணியை, இந்த 31 வயது தாரகா என்ற இந்த பெண்மணியை கொலை செய்துவிட்டு நண்பனோடு சேர்ந்து இவர் தலைமறைவாயிட்டார். நேற்று தான் தலங்கம போலீஸுக்கு கால் பண்ணி சொல்லியிருக்கிறாரு, இப்படி இந்த இடத்துல இந்த வீட்டில் ஒரு பொடி ஒன்று இருக்கு, போய் பாருங்கன்னு சொல்லி. அது ரொம்ப இலகுவாக போச்சு போலீஸுக்கு. போலீஸுக்கு இவங்க மேலே சந்தேகம் வந்திருக்கு. ட்ரேஸ் பண்ணி எங்கே இருக்கிறாங்கன்னு மொபைலில் தேடி பார்த்தா இவங்க 2 பேரும் தான் இந்த சம்பவத்தை பண்ணியிருக்கிறாங்க. 4 வயது பிள்ளை வீட்டில் இல்லாத நேரம் தான் கடந்த 6 நாட்களுக்கு முதல் இந்த சம்பவம் நடந்திருக்கு. உடல் போலீசார் சென்று பார்க்கும்போது மிக மோசமான விதத்தில் அழுகிய நிலையில் இருந்திருக்கு. 6 நாட்கள் ஒரு துணி கூட இல்லாமல் நிர்வாணமாக இருந்திருக்கு தாரகாவின் உடல். போதைப் பொருளுக்கு அடிமையாகிய கணவன் செய்த வேலை கொடூரமான செயல். எனவே கொழும்பு பகுதிகளில் மட்டும் இல்லாமல் நாட்டில் நிறைய பகுதிகளில் இந்த போதைப் பொருள் பாவனைக்கு நிறைய பேர் அடிமையாகி கொண்டு வராங்க. அதை தடுப்பதற்கு, நிறுத்துவதற்கு முயற்சிப்போம். இது போன்ற அசம்பாவிதங்களை தடுப்போம். நன்றி.